மூத்த செவிலியர்களுக்கான பதவி உயர்வு கலந்தாய்வு நடைபெற்ற பிறகு நிரந்தர செவிலியர்களுக்கான பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடைபெறும் என்று 1000க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் பணியிட மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்ப படிவம் வழங்கி காத்திருக்கின்றனர். அந்த விண்ணப்பத்தை பெற்ற மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குநரகமும் பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடத்தாமல் நேரடியாக MRP ஒப்பந்த செவிலியர்களுக்கான பணி நிரந்தர கலந்தாய்வை 13/2/2026 அன்று மாலை 2 மணிக்கு தொடங்கி 4 மணிக்கு அவசர கதியில் நடத்த திட்டமிட்டுள்ளது. அதற்கான காரணம் இந்த அரசுக்கு ஒப்பந்த செவிலியர்கள் பணி நிரந்தரம் பெற வேண்டும் என்ற அக்கறையினால் அல்ல. பதவி உயர்வு கலந்தாய்வு மற்றும் புதிய பணியிடங்கள் உருவாக்கம் ஆகியவற்றின் மூலம் உருவான நிரந்தர செவிலியர் காலி பணியிடங்களை வழக்கம் போல பணத்திற்காக வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடத்தாமல் முறைகேடாக பணியிட மாறுதல்களை வழங்குவதற்காகவே இந்த அவசர கதியிலான பணி நிரந்தர கலந்தாய்வு நடைபெற்று உள்ளது. ஏனென்றால் பதவி உயர்வு கலந்தாய்வு நடைபெற்று ஒரு மாதத்திற்கும் மேலாகியும் தற்போது வரை பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்படாமல் இருப்பதிலிருந்து இந்த சூழ்ச்சியை நாம் அறிய முடியும். செவிலியர்களின் பணியிட மாறுதல் கலந்தாய்வை பொறுத்தவரை இனியும் இந்த அரசு நமக்கு ஒரு நியாயமான வெளிப்படையான பணியிட மாறுதல் கலந்தாய்வை நடத்தி தரும் என்று காத்திருந்து ஏமாறாமல் பணியிட மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பித்த அனைத்து செவிலியர்களும் நமக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதிக்கு எதிராக சென்னையில் பணிபுரியும் அனைத்து செவிலியர்களும் DMS அலுவலகத்தையும் மற்ற மாவட்டங்களில் பணிபுரியும் அனைத்து செவிலியர்களும் மாவட்ட இணை இயக்குநர் அலுவலகத்தையும் முற்றுகையிடப் போவதாகவும், இந்த போராட்டம் ஒப்பந்த செவிலியர்கள் பணி நிரந்தரம் பெறுவதை தடுப்பதற்கான போராட்டம் அல்ல, மூத்த செவிலியர்களின் நியாயமான கோரிக்கையான பணி மூப்பில் உள்ள செவிலியர்களுக்கே பணியிட மாறுதலில் முன்னுரிமை வழங்க வேண்டுமென அவர்கள் தெரிவித்து நடைபெற்ற கலந்தாய்வை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தமிழ்நாடு அரசு அனைத்து செவிலியர் சங்கம் சார்பில் தெரிவித்தனர்.
செவிலியர்களுக்கான பதவி உயர்வு மூலம் உருவாகக்கூடிய காலி பணியிடங்களை பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடத்தி தகுதி அடிப்படையில் அந்த காலி பணியிடங்களை பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடத்தி அதற்கு பிறகு உருவாகக்கூடிய காலி பணியிடங்கள் மட்டுமே ஒப்பந்த செவிலியர்களுக்கான கலந்தாய்வு நடத்தி அவர்களுக்கான காலமுறை ஊதியத்திற்கு கொண்டு வரப்படுவாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடத்தாத நிலையில் ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து தமிழ்நாடு அரசு அனைத்து செவிலியர் சங்கத்தின் சார்பாக 3 நாட்கள் வந்து நாங்கள் கோரிக்கை அட்டை அணிந்து இந்த மாதிரி வந்து பணியிட மாறுதல் கலந்தாய்வை விரைந்து நடத்தணும் அப்படின்றத தமிழக அரசுக்கு வலியுறுத்தி வந்த நிலையில் இன்றைக்கி வந்து 13/2/2026 DMS director of medical service மூலமாக 4 மணிக்கு வந்து ஒப்பந்த அடிப்படை செவிலியர்களுக்கு வந்து காலமுறை ஊதியத்துக்கான கலந்தாய்வு வந்து அவசர கதியில் வந்து நடத்தப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இதன் மூலமாக வந்து பணியிட மாறுதல் மூலமாக பணியிட மாறுதலுக்காக வெயிட் பண்ணக்கூடிய பல்லாயிரக்கணக்கான செவிலியர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து இன்றைக்கி பாதிக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான ஒரு உத்தரவை நடத்தி 2 மணிக்கு ஆர்டர் போட்டு 4 மணிக்கு வந்து அவசர கதியில் வந்து கவுன்சிலிங் நடத்திட்டு இருக்காங்க. இதன் மூலமாக வந்து பணியிட மாறுதல் கலந்தாய்வே வந்து நடத்தாமல் அனைத்து பணியிடங்களும் விற்கப்பட்டு விட்டது அப்படின்றது தெளிவாக தெரியுது. இதை வந்து தமிழ்நாடு அரசு அனைத்து செவிலியர் சங்கத்தின் சார்பாக தமிழக அரசை வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இல்லை, இப்போ இன்றைக்கி வந்து கவுன்சிலிங் நடத்துகிறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துகிறாங்களா?
இல்லை, 2 மணிக்கு தான் இன்றைக்கி வந்து மதியம் 2 மணிக்கு தான் வந்து ஒப்பந்த செவிலியர்களுக்கே வந்து காலமுறை ஊதியத்திற்கான கலந்தாய்வுன்றது மெயில் மூலமாக அனுப்பப்பட்டு அனைத்து மாவட்டங்களையும் இருக்கக்கூடிய இணை இயக்குனர் அலுவலகத்தில் வந்து கவுன்சிலிங் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
சில செவிலியர்கள் அந்தந்த ஊருக்கு போன அடிப்படையில் அவங்க வந்து அங்கங்கே ஐடி கார்டை காமிச்சு நீங்கள் கவுன்சிலிங் நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒப்பந்த அடிப்படையில் இருந்து காலமுறை ஊதியத்திற்கான கவுன்சிலிங்கிறதுனால அவங்க அந்தந்த மாவட்டங்களை அட்டன் பண்ணிடுவாங்க. ஆனால் இதன் மூலம் பாதிக்கக்கூடிய செவிலியர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 10-15 வருஷத்துக்கு மேலே வெளி மாவட்டங்களில் வேலை பார்க்கக்கூடிய அனைத்து செவிலியர்களும் இந்த மாதிரியான நடைமுறை மூலமாக அனைத்து செவிலியர்களும் பாதிக்கப்பட்டு வர்றாங்க. கடுமையான மன வருத்தத்திலையும் கடுமையான மன உளைச்சல்லையும் எல்லா செவிலியர்களும் இன்றைக்கி பணியாற்றிட்டு வர்றாங்க.
எத்தனை பேர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்காங்க?
புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து 150க்கு மேற்பட்ட செவிலியர்கள் வந்து பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடத்த சொல்லி நாங்கள் ஏற்கனவே வந்து ஃபார்ம்லாம் கொடுத்துட்டோம். ஒரு மாதத்துக்கு மேலாகி இது வரைக்கும் எந்த பதிலுமே வராமல் இன்றைக்கி எங்களுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் எங்களுக்கே தெரியாமல் இந்த மாதிரி கவுன்சிலிங் வந்து இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு.
உங்கள் பேருமா?
எம் வசந்தி, தமிழ்நாடு அரசு அனைத்து செவிலியர் சங்கத்தோட மாநில பொருளாளர்.